ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். நிறைய பேருக்கு வந்து எண்ணெயில் மீனை பொரிக்கும் போது அதில் இருக்கிற வந்து மசாலாலாம் கொட்டி போயிடுது, உதிர்ந்துடுது, மசாலா சரியாக சேர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேருக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மசாலா வந்து உதிரவே உதிராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, மீனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அரை மூடி வந்து லெமன் ஜூஸு, மஞ்சள் தூள், சோம்புத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தென் வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவரு, கடல மாவு. கடல மாவு ஜாஸ்தி சேர்க்கக்கூடாது. கடலை மாவு வந்து மசாலா சேர்றதுக்காக நம்ம கடலை மாவு சேர்க்குறோம். கார்ன்ஃப்ளவர் வந்து முருவலாக இருக்கும், முறுமுறுன்னு கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறோம். இது எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு 1 hour ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நல்லா தவாவை வச்சு எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்லா பொரித்து எடுங்க. இங்கே பாருங்கள், மசாலா பிரியவே இல்லை பாருங்கள். நான் எந்த அளவு மசாலா போட்டுக்கணும் அந்தளவு அது அப்படியே இருக்குது பாருங்கள். அந்த லெமனோட ஃப்ளேவர், இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் எல்லாம் சேர்ந்து அந்த காரம் எல்லாமே சேர்ந்து சூப்பராக இருக்கும். அடுத்த துண்டை நான் போட்டு பொரிச்சிக்கிறேன். இதுலேயும் பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலா வந்து கொஞ்சம் கூட பிரியவே பிரியாது. சூப்பராக நம்ம என்ன சேர்த்தோமோ அது அப்படியே வந்து ஒட்டி வந்திருக்கு பாருங்கள். ஒரு சிலருக்கு வந்து தேங்காய் பேஸ்ட்டு வந்து போட்டுக்கிறது ரொம்ப பிடிக்கும். விருப்பம் இருக்கிறவங்க அதுவும் நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா தஞ்சாவூர் சைடில் தேங்காய் பேஸ்ட் இல்லாமல் மீன் வறுவல் செய்யவே மாட்டாங்க. இதுவே கடலூர் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பேஸ்ட் வந்து அந்தளவு சேர்த்துக்க மாட்டாங்க. நான் வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்ட் தான். தஞ்சாவூரில் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் என் மாமியார் வந்து தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்காம மீன் வறுவல் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. ஆனால் நான் இன்றைக்கி வந்து தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்கல. விருப்பம் இருக்கிறவங்க தேங்காய் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சி. ரெடிமேட் ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீட்லேயே நீங்களே ரெடி பண்ணி சூப்பராக செஞ்சு சாப்பிடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.